அன்பானவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு April 1 சர்வதேச முட்டாள்கள் தினமாக உலகமெங்கும் வாழ்கிற அநேக மனிதர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்முடைய தேசத்திலும் நண்பர்கள் தங்களுடைய நண்பர்களையும் உறவினர்களையும் முட்டாளாக்கும் முயற்சியில் அநேக விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்திருப்பார்கள். பரிசுத்த வேதாகமம் முட்டாள் என்ற வார்த்தைக்கு பதிலாக மதிகேடன் என்ற வார்த்தையை பரிசுத்த வேதாகமத்தில் பயன்படுத்தி இருக்கிறது. சங்கீதம் 53:1 இப்படியாய் சொல்லுகிறது, தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. மூடன் அல்லது மதிகேடன் என்ற வார்த்தைக்கு தேவன் கொடுத்த அறிவை, புத்தியை தவறாக பயன்படுத்துபவர் என்று பொருள்படும். பொதுவாக மனிதர்கள் எவரும் முட்டாளாக வாழக்கூடாது. தேவன் தந்த அறிவினை பயன்படுத்தி புத்திசாலிகளாக வாழ வேண்டும் என்ற பெரிய நோக்கத்துடன் கொண்டாடப்பட்ட இன்றைய நாள் முற்றிலுமாக முட்டாள்களின் தினமாக மாறிப்போனது வேதனைக்குரிய சம்பவமே. கிபி 1989ஆம் ஆண்டு டாக்டர் அசாகோ என்கிற நாத்திக விஞ்ஞானி ஒருவர் ரஷ்ய தேசத்தின் சைபீரிய எல்லைகளில் ஒரு குக்கிராமத்தை தேர்வு செய்து பூமியின் ஆழத்திற்குள்ளும் பூமியின் மறுமுனைகளுக்குள்ளும் என்னென்ன நடக்கிறது என்பதை கண்டறிவதற்கு பல விஞ்ஞானிகளுடன் இணைந்து துளையிடும் இயந்திரத்தை கொண்டு பூமியின் ஆழத்தை துளையிட ஆரம்பித்தார். அவர் துளையிட ஆரம்பிக்கும் பொழுது அநேக விதவிதமான பாறாங்கற்கள் மற்றும் தனிமங்கள் வெளிப்பட்டது. சுமார் 14.4 கிலோமீட்டர் ஆழத்தில் அவர் துளையிட்ட பொழுது அவருடைய இயந்திரம் எந்த விதமான தங்கு தடையுமின்றி ஒரு வெற்றிடத்தை நோக்கி வேகமாய் பாய்ந்து சென்றது. அப்பொழுது அவர் அந்த நிகழ்வை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்பு துளையிடுகிற காரியத்தை நிறுத்திவிட்டு பூமியின் அந்த வெற்றிடத்திற்குள் என்ன நிகழ்கிறது என்பதை கண்டறிவதற்கு ஒரு ராட்சச நுண்ணறியும் பதிவு செய்யப்பட்ட ஒரு மைக் ஒன்றை அவர் அனுப்பி வைத்தார். அந்த மைக்கானது சுமார் 14 நிமிடம் பூமியின் ஆழத்திற்குள் என்னவெல்லாம் நிகழ்ந்தது என்பதை பதிவு செய்தது. அத்தோடு மாத்திரமல்லாமல் பூமியின் ஆழத்திற்குள் சுமார் 2000 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவு வெப்பம் இருக்கிறதை கண்டறிந்து அவர் அதிர்ச்சி அடைந்தார்.
மேலும் அந்த ஆடியோவை அவர் கேட்கும் பொழுது இன்னும் அதிர்ச்சி அடைந்ததை அவர் பதிவு செய்திருக்கிறார். ஏனெனில் அந்த ஆடியோவில் ஒரே நேரத்தில் ஆயிரம் ஆயிரமான லட்சமோ லட்சமான மக்கள் கதறி அழுது புலம்புகிற சத்தத்தை கேட்டு விஞ்ஞானிகள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். ஒருவேளை பக்கத்தில் வேறு எங்காவது மாநாடுகள் அல்லது கூட்டங்கள் நிகழ்ந்திருக்கலாம், அதனுடைய எதிரொலியாக கூட இப்படிப்பட்ட காரியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கலாம் என்று நினைத்து அவர் யோசித்தார். பின்பு தன்னுடைய நண்பர்களை அனுப்பி விசாரித்த பொழுது அப்படிப்பட்ட மாநாடுகள் அல்லது கூட்டங்கள் எங்கும் நிகழவில்லை என்பதை கேட்டார். பின்பு அவர் அந்த ஆடியோ பதிவு செய்யப்பட்ட ஆடியோவை ரஷ்ய தேசத்திடம் காண்பித்து, நாங்கள் நரகத்தின் வாசலை திறந்து விட்டதாக நினைத்து அவர்களுக்கு அறிக்கை கொடுத்தார். அவர் சொன்ன இந்த தகவலை கிபி 1991ஆம் ஆண்டு பின்லாந்தை சென்ற புகழ்பெற்ற ஒரு செய்தி நிறுவனம் அந்த பதிவினை வெளியிட்டிருக்கிறது. மேலும் பிபிசியும் அவருடைய பேட்டியை வெளியிட்டிருக்கிறது. ரஷ்ய தேசமும் இந்த நிகழ்ச்சியை ஒத்துக்கொண்டிருக்கிறது. இவர் எங்கள் தேசத்தின் விஞ்ஞானிதான், இவர் ஒரு நாத்திக விஞ்ஞானிதான், அவர் தேவனை நம்பாதவர்தான், அவர் பரலோகத்தையும் நரகத்தையும் அங்கீகரிக்காதவர் இருந்தாலும் அவர் நரகத்தின் வாசலை திறந்து விட்டதாக கூறுவது உண்மைதான் என்று சொல்லி அங்கே அதை அங்கீகரிக்கும் வண்ணமாக ஒரு அஞ்சல் தலையையும் ரஷ்ய தேசம் வெளியிட்டிருக்கிறது. ஆம் அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அசாகோ என்ற நாத்திக விஞ்ஞானி அவர் தேவனையும் நம்புவதில்லை, பரலோகம் நரகத்தையும் நம்புவதில்லை. ஆனால் பரிசுத்த வேதாகமம் தேவன் இல்லை என்று மதிகேடன் சொல்லுகிறான் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் அன்பாகவே இருக்கிறார். தம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு அவர் நித்திய ஜீவனையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்தருளுகிறார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அவரோடு மட்டுமல்லாமல் வால்டர் என்று சொல்லப்படுகிற பிரெஞ்சு மொழி நாத்திக விஞ்ஞானி ஒருவர், அவர் பூமியில் வாழ்ந்த நாட்களெல்லாம் தேவன் இல்லை, பரலோகம் இல்லை, மேலும் நரகம் இல்லை என்று சொல்லி அவர் அநேக பிரச்சாரம் செய்தவர். ஆனாலும் தன்னுடைய மரண படுக்கையின் போது அவர் ஒரு பெரிய காரியத்தை சொல்லிவிட்டு சென்றார். தற்பொழுது நான் தேவனாலும் மனிதனாலும் கைவிடப்பட்ட நிலைமையில் நித்திய நரகத்தில் என்னுடைய வாழ்நாளெல்லாம் கழிக்கப் போகிறேன் என்று சொல்லி அவர் ஒரு பெரிய பேட்டியை அளித்துவிட்டு சென்றிருக்கிறார். மேலும் அவர் கடவுள் இல்லை, பரிசுத்த வேதாகமத்தை நான் விட்டு வைக்க மாட்டேன் என்று சொன்ன அதே நாத்திகனுடைய வீட்டில் அநேக லட்சமோ லட்ச அச்சிட்டு வழங்குகிற ஒரு அச்சகமாகவே அவருடைய இருப்பிடம் மாறிவிட்டு வருகிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் இருப்பது உண்மை. தேவனை அறிந்து கொள்ளுங்கள். அவர் அன்பானவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.